வணக்கம் ராஜேஷ். பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டும் கிடைக்கவில்லை என்பதால் OPS ஆதரவாளர்கள் பெரும் அதிருப்தி அடைந்துள்ளனர். இந்நிலையில் இந்த ஆலோசனை கூட்டமானது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் அவர் தவெகவுடன் கூட்டணி இணைவாரா என்ற ஒரு கருத்தும் ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ள நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஆலோசனை கூட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சில ஆண்டுகளுக்கு பிறகாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒரு முக்கிய முடிவை எடுக்கப் போகிறார் என்ற தகவல் நேற்று அவரே சென்னை விமான நிலையத்தில் தெரிவித்திருந்தார். நாளைய தினத்தில் தலைமை கழக நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு மிக முக்கியமான ஒரு முடிவை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம் என்று அவர் தெரிவித்த நிலையில் அவரது ஆதரவாளர்களிடம் பேசும்பொழுது NDA கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேற இருக்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்திருந்த கருத்து தான் தற்பொழுது தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்குமே தர்ம யுத்தம் ஒருங்கிணைப்பாளர் என அதனையும் கடந்து தற்பொழுது அதிமுகவினுடைய உரிமை மீட்பு குழுவினுடைய தலைவராக அவர் ஒருங்கிணைப்பாளராக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் NDA கூட்டணியில் தொடர்ச்சியாக அவர் புறக்கணிக்கப்படுவதாக அவருடைய ஆதரவாளர்கள் தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். தமிழகத்திற்கு வரக்கூடிய அமித்ஷா மற்றும் பிரதமர் மோடி ஆகியோரை அவர் சந்திப்பதற்கான நேரம் கேட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கான அந்த நேரம் என்பது ஒதுக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் அவரது ஆதரவாளர்கள் விரக்தியில் அடைந்ததாக கூறப்படுகிறது. பலமுறை பிரதமர் மோடியை சந்திப்பதற்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திப்பதற்கும் அனுமதி கேட்டு எந்தவிதமான அனுமதியும் தராத நிலையில் தற்பொழுது அவருடைய ஆதரவாளர்களுடன் அந்த ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆலோசனை என்பது பொறுத்த வரைக்குமே தங்களுடைய ஆதரவாளர்களுடன் ஆலோசனையை மேற்கொண்டு இந்த ஆலோசனையில திரு OPS அவர்கள் என்ன முடிவு எடுப்பார்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டு மக்கள் நலன் கருதி நல்ல முடிவாக எடுப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
NDA கூட்டணியில் தொடர்ச்சியா இருந்தீங்க. பல்வேறு பிரதமர் வந்து புறக்கணிச்சிருக்காரு, பார்க்கல, வாசன் அவர்களெல்லாம் பார்த்திருக்காரு, ஆனா ஐயாவை பார்க்கலன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
அதெல்லாம் அப்படியெல்லாம் அவர் எதுவும் நினைக்கலைங்க. நல்லதுக்கு தான் எங்களுக்கு. அதை விட்டு விலகுனாவே எங்களுக்கு நல்லது தான்.
NDA கூட்டணியை விட்டு விலகிட்டா நீங்க வரவேற்பீங்களா?
கண்டிப்பாக வரவேற்போம்.
ராம்குமார், நீங்களே கேட்டிருப்பீங்க, NDA கூட்டணியை விட்டு அவர் விலகுவதுதான் அவருக்கு நல்லது, அதை நாங்கள் வரவேற்போம் என்று அவருடைய ஆதரவாளர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இங்கு ஆலோசனையை பொறுத்த வரைக்குமே முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம், அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய மனோஜ் பாண்டியன், ஐயப்பன் உள்ளிட்டோரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதே போல மூத்த தலைவராக இருக்கக்கூடிய மண்ருட்டி ராமச்சந்திரன் இந்த ஆலோசனை கூட்டத்தில் இருப்பார் என்று நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் தற்போது வரைக்கும் வரவில்லை. அவருக்காக காத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் NDA கூட்டணியிலிருந்து அவர்கள் வெளியே வருவார்கள் என்ற அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராம்குமார்.
பாஜகவுடன் இனிமேல் கூட்டணியே இல்லை என கூறிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார். இந்த நிலையில் பாஜகவிடமிருந்து நாங்கள் விலகியது நல்லதுதான் என்று அவருடைய தொண்டர்கள் கூறும் பொழுது இந்த கூட்டணி வாய்ப்பும் கடைசி வரை தக்க வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது பண்ருட்டி ராமச்சந்திரன் கூறியது போல பாஜக மிகவும் ஆபத்தானது, தவெக தலைவர் விஜய் OPS கூட்டணி வைத்தால் தென் மாவட்டங்களில் ஒரு வளர்ச்சியை பெறுவார் என்று கூறப்பட்ட நிலையில் அது குறித்தான ஆலோசனை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
இந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியேறினால் எங்களுக்கான கதவுகள் அதிகம் திறக்கப்படும் என்று ஏற்கனவே OPS ஆதரவாளர்கள் நம்ம இடையே தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகம் அல்லது தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோடு இணைந்து செயல்படுவதற்கான அந்த வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கிறது. அதே நேரத்தில் பல்வேறு கட்டங்களாக தெரிவிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி.